பாலைவனத்துல தொலைந்து பல நாட்களா மீட்கப்படாம காரிலேயே பல நாட்கள் தங்கி வெறும் காரோட ரேடியேட்டர் தண்ணிய குடிச்சு உயிர் வாழ்ந்திருக்கிற ஒரு குடும்பத்தோட உண்மை கதை தான் இது. ரியாத்துல இருந்து 239 கிலோமீட்டர் தொலைவிலையும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கக்கூடிய ஹல்பன் பாலைவனத்துல தான் பல நாட்களா சவுதியை சேர்ந்த ஒரு குடும்பம் காருல சென்றப்போ சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாம தவிச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்க பல நாட்களா சாப்பிட சாப்பாடு, குடிக்க தண்ணி கூட இல்லாம தவிச்சிட்டு வந்திருக்காங்க. அதோட அவங்களோட உடம்பும் உயிரும் காரோட ரேடியேட்டர்ல இருந்து வரக்கூடிய தண்ணீரை குடிச்சும் அந்த பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய இலைகளை சாப்பிட்டும் தான் உயிர் பிழைச்சிட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரு குடும்பம் இங்க கஷ்டப்படுறத தெரிஞ்சுக்கிட்டு தொலைதூர பாலைவன பகுதிகளில் தேடல் மற்றும் மீட்பு பணிகள்ல ஈடுபடக்கூடிய Saudi நான் ப்ராஃபிட் அசோசியேஷன் ஸ்பெஷலைஸ்டு டீமும் மேம்பட்ட ட்ரோன்கள் மற்றும் மேப்பிங் நுட்பங்களை பயன்படுத்தி சுமார் 40 குழு உறுப்பினர்களோட இந்த குடும்பத்தை கண்டுபிடிக்க புறப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா 2 நாட்கள் தேடலுக்கு பிறகு ஒரு ட்ரோன் கேமரா அவங்கள கண்டறிந்து அந்த பாலைவனத்துல சிக்கி தவித்த குடும்பத்தை இறுதியா மீட்கப்பட்டிருக்காங்க.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.